ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் முப்பதாவது திருநாமம் அவ்யயே நிதையே நம. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மீட்டு தந்த நாதமுனிகளின் சீடர் உய்யக்கொண்டார். உய்யக்கொண்டார் வைகுந்தம் செல்லும் முன் தம் சீடரான மணக்கால் நம்பியிடம் நாதமுனிகளின் திருப்பேரனான யமுனாச்சாரியரை சந்தித்து அவரை அடுத்த ஆச்சாரியராக நியமித்து திருவரங்கநாதனுக்கு தொண்டு செய்ய அவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். யமுனாச்சாரியார் தம்முடைய வாத திறமையினால் அரசியிடமிருந்து பாதி ராஜ்யத்தையே பரிசாக பெற்று அரசரானார். அவரது ஞானத்தைக் கண்டு வியந்த அரசி எம்மை ஆள வந்தீரோ என்று அழைத்தமையால் ஆளவந்தார் என்று பெயர் பெற்றார். தன் ஆச்சாரியாரின் கட்டளையை நிறைவேற்ற எண்ணிய மணக்கால் நம்பி ஆளவந்தாரை காண வந்தார். ஆனால் அவரால் அரண்மனை காவலை தாண்டி உள்ளே செல்ல முடியவில்லை. அரண்மனை சமையலறையில் பணிபுரிபவர்களின் வாயிலாக ஆளவந்தார் தூதுவளை கீரையை விரும்பி உண்பார் என்ற விஷயத்தை விசாரித்து தெரிந்து கொண்டார். தினமும் தூதுவளை கீரையை கொண்டு வந்து அரண்மனை சமையலறையில் கொடுக்க ஆரம்பித்தார். தூதுவளை கீரை கொண்டு வந்து தருபவர் யார் என்று ஆளவந்தார் கேட்பார் என எதிர்பார்த்தார். ஆனால் ஆறு மாதம் கடந்த பிறகும் ஆளவந்தார் இவரை பற்றி விசாரிக்காமல் போகவே திடீரென்று நான்கு நாட்கள் கீரை கொடுப்பதை மணக்கால் நம்பி நிறுத்திவிட்டார். ஆளவந்தார் நான்கு நாட்களாக ஏன் தூதுவளை கீரை இல்லை என்று தன் சமையல் பணியாட்களை விசாரிக்க, ஒரு வயதான அந்தணர் ஆறு மாதங்களாக கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார். நான்கு நாட்களாக அவர் வரவில்லை என்று கூறினார்கள். அப்படியா, எனக்காக ஒருவர் ஆறு மாதம் எனக்கு மிகவும் பிடித்தமான தூதுவளை கீரையை கொண்டு வந்து தந்தாரா? அவரை நான் காண வேண்டும். அவர் மறுபடி வந்தால் எனக்கு தெரிவி தெரிவியுங்கள் என்றார் ஆளவந்தார். மறுநாள் மணக்கால் நம்பி கீரையை கொண்டு போய் கொடுக்க சமையல்காரர் ஆளவந்தாரிடம் அவரை அழைத்துச் சென்று சென்றார். ஆளவந்தார் மணக்கால் நம்பியை பார்த்து, உங்களுக்கு என்ன நிதி வேண்டும் என்று கேட்க, மணக்கால் நம்பி, எனக்கு ஒரு நிதியும் வேண்டாம். உங்கள் பாட்டனார் தேடி வைத்த குறையாத நிதி ஒன்று என்னிடம் இருக்கிறது. அதை உம்மிடம் அளிப்பதற்கு நான் இங்கே அடிக்கடி வர வேண்டும். நான் அரண்மனைக்குள் சுதந்திரமாக வந்து செல்ல அனுமதி மட்டும் தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டார். ஆளவந்தாரும் அந்த அதை ஏற்கவே தினமும் நம் மணக்கால் நம்பி அரண்மனைக்கு வந்து கீதையின் உட்பொருளை அவருக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். படிப்படியாக ஆளவந்தாரின் உள்ளம் தினமும் மணக்கால் நம்பியின் வரவை நாடத் தொடங்கியது. கீதையின் உட்பொருளில் திளைத்த ஆளவந்தார் அவனை அடைவதற்கு என்ன வழி என்று கேட்க, மணக்கால் நம்பி சர்வ தர்மான் பரித்யஜ்ய என்ற தொடங்கும் கீதையின் சரம ஸ்லோகத்தை உபதேசித்து அவனை அடைப்பதற்கு அவனே வழி என்று உபதேசித்தார். இந்த கீதை தான் என் பாட்டனார் தேடி வைத்த நிதியா என்று கேட்டார் ஆளவந்தார். இல்லை என்று சொன்ன மணக்கால் நம்பி ஆளவந்தாரை திருவரங்கத்துக்கு அழைத்துச் சென்று திருவரங்கநாதனை காட்டி, உங்களுடைய பாட்டனார் நாதமுனிகள் தேடி வைத்த நிதி இதுவே. இவன்தான் அழியாத செல்வம், குறையாத செல்வம், நீங்காத செல்வம். அதனால்தான் அவ்யய நிதி என்று அழைக்கப்படுகிறான் என்றார். அரங்கனைக் கண்ட ஆளவந்தார் ராஜ்யத்தையும் செல்வத்தையும் துறந்து துறவு மேற்கொண்டு திருவரங்கத்தையே உறைவிடமாக கொண்டு ஆச்சாரிய பொறுப்பும் ஏற்று திருவரங்கநாதனையே தனக்கு நிதியாக கருதி அவனுக்கு அனைத்து தொண்டுகளும் செய்து வந்தார். இன்று திருவரங்கத்தில் ஆளவந்தாரின் திருநட்சத்திரமான ஆடி உத்திராடத்தன்று ஆளவந்தாருக்கு தூதுவளைக்கீரை சமர்ப்பிக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. இவ்வாறு அடியார்களுக்கு குறையாத செல்வமாக எம்பெருமான் விளங்குவதால் அவ்யய நிதி என்று அழைக்கப்படுகிறான். அதுவே சகஸ்ரநாமத்தின் முப்பதாவது திருநாமம். அவ்யயே நிதையே நம என தினமும் சொல்லி வருபவர்களுக்கு நீங்காத செல்வம் நிறையும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.